Namakkal மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் பொத்தனூரில் பகுளாமுகி அம்மன் நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பகுளாமுகி அம்மன் உடன் உறை அருள்மிகு ஸ்ரீ பசுபதீஸ்வரர் திருக்கோவில் நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக பெருவிழா அழைப்பிதழ் வருகின்ற ஆவணி மாதம் 7ஆம் நாள் 23/8/2024 வெள்ளிக்கிழமை காலை 7:45 மணிக்கு மேல் 9:45 மணிக்குள் அருள்மிகு செல்வ விநாயகர், அருள்மிகு ஸ்ரீ பகுளாமுகி அம்மன் உடன் உறை அருள்மிகு ஸ்ரீ பசுபதீஸ்வரர் திருக்கோவில் நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக பெருவிழா நடைபெற உள்ளதால் பக்த கோடிகள் மற்றும் ஊர் பொதுமக்களையும் அன்புடன் அழைக்கின்றோம். தங்களை வரவேற்கும் திரு ஏ சிவப்பிரகாசம், திருமதி அனுராதா சிவப்பிரகாசம், திரு ஏ எஸ் வெங்கடேசன், திருமதி சித்ரா வெங்கடேசன், we Bhavasri, V C Harshini மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர்கள். பகுளாமுகியம்மன் கோவில் அறக்கட்டளை, பரமத்திவேலூர்.